பொண்ணா பொறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பொண்ணா பொறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். மாங்கா திருடி திங்கிற பெண்ணே மாசம் எத்தனையோ. மாங்கா திருடி திங்கிற பொண்ணே மாசம் எத்தனையோ. கொஞ்சம் மண்ணும் தாரேன் தின்னடி அம்மா மசக்கே தீரலையோ. ஓ ஓ ஓ ஓ. பொண்ணா பொறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? படுசுட்டி இளங்குட்டி தண்ணி தொட்டியில் அழுத்தட்டுமா? காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? படுசுட்டி இளங்குட்டி தண்ணி தொட்டியில் அழுத்தட்டுமா? பறிச்சாலும் துணி போட்டு மறைச்சாலும் பெண்ணே பளிச்சென்று தெரியாத இளமாங்க முன்னே அடியே ராசாத்தி நடக்குமா ஏமாத்தி முழிக்கிற உன் புத்தி பெண் புத்தி பின் புத்தி. ஆ பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். குதிரை துள்ளி குதிச்சா இந்த சாட்டையில் அடக்கிறவன். இளங்குமரி என்னை கவனி உன்னை பார்வாயும் அடக்கிறவன்.
குதிரை துள்ளி குதிச்சா இந்த சாட்டையில் அடக்குறவே. இளங்குமரி என்ன கவனி, உன்னை பார்வையில் மணக்கிறவே. காத்தாட்டம் ரெக்காவில் பறந்தோடும் வீரன், என்ன பார்த்தாலும் தெரியாது படுவேலைக்காரே. சிறுமான் குட்டி, இனிக்கிற தேன் குட்டி, துடிக்கிற மீனாட்டம் கண் காட்டும் கண்ணாட்டி. ஆ பொண்ணா பொறந்தா ஆம்பளை கிட்டே கழுத்தே நீட்டிக்கணும். அவன் ஒன்று ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பருவம் இளவுருவம் முழு வடிவம் காட்டுதடி, நின்னு பார்த்தா அடி ஆத்தா என்ன பாடா படுத்துதடி. பருவம் இள உருவம் முழு வடிவம் காட்டுதடி, நின்னு பார்த்தா அடி ஆத்தா என்ன பாடா படுத்துதடி. பாவாடை மேலாடை எல்லாமே தண்ணி, பூ பூவா சொட்டத்தான் நின்னாளே கண்ணி. என் கண்பட்டு மயங்கிற பூச்சிட்டு மணக்குது ஈரட்டு வயசான இளமொட்டு. ஆ பொண்ணா பொறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தே நீட்டிக்கணும். அவன் ஒன்று ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.